நம்முடைய ப்ராப்பர்ட்டி அது நம்முடைய உடமை அப்படின்னு நினைக்கிறது தான் தேசபக்தி இதை வந்து நம்முடைய உடமைன்னு நினைச்சாலே அர்த்தம் எடுக்க நம்ம விடமாட்டோம் என்னுடைய வீடு இருக்குல்லங்க அத என் வீடு மாதான்னு சொன்னா தான் ஒரு தேசபக்தி இருக்கு அர்த்தமா என் வீடு உரிமை கொண்டாடுனா தேசபக்தி இல்லையா உங்க வீடு இருக்குது சரி அதை விட பாரத மாதா அப்ப ராமநாடு மாதாவா இது ராமநாடு மட்டும் ராமநாடு மாதா மாட்டேங்கிறீங்க அப்ப மதுரைக்காரன் மதுரை மாதா சொல்ல மாட்டேங்கிறான் அப்ப என் வீட்டு வீட மட்டும் சொந்தம் கொண்டாரு வீடு மாதா சொல்றான் மாதான்னு சொல்வதுதான் தேசபக்தி அலுவல் கிடையாது நம்ம என்ன நினைக்கிறோம் என் வீடு இருக்கு என் வீடு தான் சொல்லுவேன் அதை ஒருத்தன் எடுக்க வந்தான்னு சொன்னா நான் விட மாட்டேன் இது என் நாடுன்னு சொல்றேன் எடுக்க வந்தாலும் விட மாட்டேன் எனக்கு சொந்தமான நாடு அப்ப இந்த மண்ணில் நான் உரிமை கொண்டாடும் பொழுது தேசபக்தி நம்ம நிலைநாட்டி போறோம் மாரத மாதான்னு சொல்லும் பொழுது மாதான்னு சொல்றாங்க அதோடு சொன்னாலும் பரவாயில்லை அதுக்கு ஒரு கடவுள் மாதிரியான ஒரு தோற்றத்தோடு கொடுக்குறாங்க அதை வந்து அப்புறம் வழிபடுற மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வர்றாங்க கடைசியில் என்ன வாய்ப்பு கேட்டா அது தேசம் இரண்டாம் பட்சமா போய் இதுக்கு ஒரு பாரத மாதா கோயில்கள் உண்டாகி போயிடும் அது ஒரு கும்பிட்டு ஆயிரும் தேசபக்திங்கிறது அந்த வீரியம் குறைஞ்சு போயிடும் தான் அந்த மாதிரி வந்துகிட்டு மண்ணை பிடிச்சுக்கிட்டு மாதாங்கிறது பூமாக இதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் முஸ்லீம்களும் ஒத்துக்க கூடாது பூமிங்கிறது பூமி தான் அதுக்கு போய்கிட்டு தெய்வாம்சம் அதுக்கு போய் கடவுள் தன்மை கொடுக்க கூடாது பூமி தான் பூமி பூமாதான் நாங்க சொல்ல மாட்டோம் நீங்க பாரதத்தை மட்டும் நாங்க சொல்லாம இல்ல பூமியை பிடிச்சி பூமாதாங்க அது என்ன பூ மாதாங்கிறீங்க அது என்ன மாதா அது ஒரு மண்ணு தானே அவ்வளவுதானே மண்ணை மண்ணுன்னு சொல்லுங்க மனுஷன மனுஷன் சொல்லுங்க மண்ணு கொண்டு போய் இங்க தாய் எந்த கொடுக்குறீங்க நம்ம கூட பிரிச்சுட்டு இருக்கிறோம் அந்த தாய் நீங்க நினைச்சா நம்ம ஆகாயத்துல மிதக்கணும் நீங்க பூ மாதான்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு அந்த மாதா வேலையத்து நடக்கிறது நான் கேட்கிறேன் பூ மாதான்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிறீங்க பாரத மாதான்னு சொல்லிக்கிறீங்க மாதான் இதை ஒத்துக்கிட்டோம்னா நிக்கலாமா நிக்கலாமா மாதா வயசுல ஏறி மாதா மேல வந்து ஒண்ணு கழிக்கலாமா மாதா மேல மனம் கழிக்கலாமா மாதா தானங்க அப்ப நாங்க இப்ப மாதான்னு ஒத்துக்கிட்டு ஏன் சிறுநீர் கழிக்கிறேன் அப்ப சிறுநீர் காக்கெட்ல கழிச்சு மேலே தூக்கி போட்டுற வேண்டியதான் மேல கூட இல்லதான் புவி ஈர்ப்பு சக்திக்கெல்லாம் எல்லாம் மேல போய் போடணும் இது நடக்கிறதா இது விளைக்கிற தேசபக்தி எல்லாம் ஒண்ணும் குறைச்ச கிடையாது நாட்டை விடுதலைக்காக வேண்டி அதிகம் அதிகமாக நம்ம ரத்த சிந்தி இருக்கிறாங்க முஸ்லீம்கள் அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது குஸ்வன் சிங் சொல்றாரு இல்ல ஸ்டேட் வீக்லி இல்ல முஸ்லீம்கள் தங்கள் சதவீதத்தை விட அதிகமாக இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்டு இருக்காங்க நாங்க இருக்கிறோம் இருபது சதவீதம் நாட்டுல அது தியாகத்துல முப்பதுக்கு மேல பண்ணிருக்கிறோம் சதவீத கணக்குல அப்படின்னு இல்ல ஸ்டேட் வீக்லி ஆசிரியர் இருக்கும் போது குஸ்வன் சொல்லியிருக்காரு என் பேரு மீசாமி ஒரு முதுகலத்தில் ஆடு மாடு போன்ற உயிர்களை வந்து கொண்டு சாப்பிடக்கூடாது அது பாவம்ங்கிறது எல்லா மதத்தினுடைய கொள்கை ஆனா முஸ்லிம்கள் வந்து ரம்னா இருக்கக்கூடிய தினங்களில் கூட முப்பது நாளும் குளிகளை கொண்டு சாப்பிடுகிறார்கள் கொல்லாமையை பெற்று குற்றாலும் சொல்லப்படவில்லையா அப்படி சொல்லப்பட்டு இருந்தும் ஏன் இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கவில்லை என்பது எனது கேள்வி இந்த கேள்வியும் ரொம்ப அழகான கேள்விதான் ஆனா இது உங்களுக்கு டிவியில பலமுறை அந்த கேள்வி ரெண்டு தடவை கூட ஒளிபரப்பாயிருக்கு ஒளிபரப்பானாலும் நான் சொல்லத்தான் வேணும் அது நமக்கு நடத்தல சந்தேகத்தை தீக்கிறதுக்கு தான் நடத்தணும் ஒரே ஒரு ஆளுக்கு சந்தேகம் இருந்தால் அதுக்காக நம்ம சொல்லத்தான் வேணும் என்னன்னு கேட்டா இந்த ஆடு மாடுல்லாம் சாப்பிடுறது கோழி சாப்பிடுறது இதெல்லாம் எல்லா மதங்களையும் தடை செய்யப்பட்டிருக்கு முஸ்லிம்கள் மட்டும் என்ன செய்யறாங்க இந்த மாமிசத்தை சாப்பிடறாங்களே அது எந்த வயல் நியாயம் அப்படின்னு கேட்கிறாங்க அது குரானில் பற்றி எதுவும் சொல்லப்பட்டிருக்கான்னு குரானில் வந்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு சாப்பிடக்கூடாதுன்னு என்ன செய்யப்படலை சொல்லப்படவே இல்லை நல்லா சாப்பிடுங்க நல்லா இந்த உலகத்தில் படைச்சிருக்கிறது பூரா மனித இனத்துக்கு தான் படைச்சிருக்கிறான் அதில் எதெல்லாம் கேடு தருமோ அதை மட்டும் ஒதுக்கிட்டு சக்தி உள்ளது நன்மை உள்ளதை பூரா சாப்பிடுங்க அப்படின்னு குரான் வந்து அனுமதிக்குது அவங்க ஐயா சொன்னபடி அந்த கொல்லாமைய வந்து இஸ்லாம் வந்து ஒத்துக்கிறவே இல்லை இது இது சட்டம் ஆனால் எது சரி அது சட்டம் சொன்னா பார்த்தா சரியா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கொல்லாம இருக்கு பாருங்க அதாவது உயிரினங்களை நம்ம சாப்பிடக்கூடாது அது பிராக்டிக்கலா சாத்தியமாகாத ஒரு தத்துவம் தத்துவம் கேட்கத்தான் நல்லா இருக்குமே தவிர பிராக்டிக்கலா திங்க் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா அது அறவே சாத்தியப்படாத ஒரு தத்துவம் அந்த தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா நம்ம தண்ணி கூட குடிக்க கூடாது தண்ணி குடிக்கலாமா நீங்க பச்சை தண்ணி எடுத்து நீங்க சோதனைக்கு உட்படுத்தினீங்கன்னா அதுக்குள்ள ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது தண்ணியில இருக்குது அந்த காலத்தில் நமக்கு தெரியல கண்டுபிடிக்காம போயிட்டான் இன்னைக்கு வந்து நீங்க லேபில் போய் பார்க்கலாம் இந்த லேபில் போய் காட்டி தண்ணியை கொடுத்தீங்கன்னா குடிக்கிற தண்ணியில ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிரினங்கள் பாக்டீரியா கிருமிகள் இருக்குது அந்த உயிரினங்கள்லாம் உள்ள இருக்கும்போது போது நம்ம திங்கிறோம் எதை திங்கிறீங்க எல்லாருமே தண்ணியை குடிச்சா கூட லட்சக்கணக்கான உயிரினத்தை சாப்பிட தான் செய்யும் அந்த தண்ணியை வந்து சுட வச்சு குடிச்சேன்னு வைங்க அது வந்து போயிடும் சூப்பாயிரம் அவ்வளவுதான் பச்சை தண்ணியை குடிச்சீங்கன்னா பச்சையா சாப்பிடுறீங்கன்னு அர்த்தம் சுடுதண்ணியா குடிச்சோம் சொன்னா சூப்பு வச்சு குடிக்கிறோம் அர்த்தம் உயிரினங்களை மனுஷனே இல்ல உலகத்துல நீங்க தண்ணி குடிக்கிறவனா மட்டும் இருந்தாலும் சரிதான் அதுல உயிர் இருக்கதான் செய்யுது அப்ப உயிர் என்ன அது என்ன சின்னது பெருசுல பாரபட்சம் ஆடுக்கு இருக்கிற அதே மாதிரி அத்தனை அம்சமும் அந்த கிருமிகளுக்கு உண்டு அதுக்கும் உணர்வு உண்டு அதுக்கு இனவிருத்தி உண்டு வயிறு உண்டு அதுக்கும் இன்னும் உண்டு அதுக்கும் காது உண்டு அதுக்கும் இயங்கக்கூடிய ஆற்றல் உண்டு ஊர்ந்து செல்லும் போகும் வளரும் பெருகும் எல்லாம் ஒரு ஆடு மாட்டுக்கு இருக்கிற அம்புட்டு அம்சமும் அந்த கிருமிகளுக்கு தான் இருக்குது அதை நம்ம சாப்பிடத்தான் செய்கிறோம் அது போகட்டும் இன்றைய அறிவியல் உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த தாவரங்களுக்கும் உயிர் இருக்குங்களாம் உயிர் இல்லாட்டி வளராது உயிர் இல்லைன்னு சொன்னா எப்படி வளரும் அதுல ஒரு உயிர் இருக்க போய் தான் செய்யுது வளருது அப்புறம் பூக்குது காக்குது அப்புறம் கனியுது அப்புறம் அழுகுது விழுகுது எல்லாம் நடக்குதுல இதெல்லாம் எதுனால நடக்குது இதெல்லாம் மூப்பு இந்த இந்த இதுல அப்படி நடக்காது இந்த பலகை இருக்கு பாருங்க இது வந்து காய்க்காது வளராது இது உசுரில் போங்க அப்ப நம்ம கத்திரிக்காய் சாப்பிடணும்னா அதுல உயிர் இருக்கா இல்லையா அதுல உயிர் இருக்குது உருளைக்கிழங்குல உயிர் இருக்குது தக்காளியில உயிர் இருக்குது அதுக்கு தான் தெரியும் அதனுடைய துன்பம் நமக்கு தெரியாது சின்ன கிருமிகள் அழுவுறது நமக்கு விளங்காது நீங்க ஆட்டு அடிச்சீங்கன்னா அது வந்து அடியில கத்துறது பேண்ட் ஒரு சத்தம் இருக்கும் அந்த காதுல வந்து அதனுடைய தைராய்டு எல்லாம் அப்படி கடவுள் அப்படி அமைச்சிச்சுக்கனால சத்தம் வெளியே கேட்குது எளிய பிடிச்சி மிதிங்க சத்தமே வராது சத்தம் வரலங்கிறதுனால வேதம் இல்லைன்னு அர்த்தமா சில பிராணிகள் சத்தம் போட நமக்கு விளங்காது அந்த மாதிரியான உயிரினங்கள் அங்கேயும் தான் செய்யுது அதை நீங்க விளைவிக்கணும் தொட்டார் சுருங்க ஒரு இலை இருக்குது ஒரு தொட்டோட சுருங்கிக்கணும் நீங்க பாத்துருப்பீங்க தொட்டார் சுருங்கிம்பாங்க சில பக்கத்தில் தொட்டார் சினிங்கிம்பாங்க அந்த மரத்துக்கிட்ட அப்படி தொட்டவன் என்ன செய்யணும் விரிஞ்சாப்புல இருக்க இலை தொட்டவன் என்ன செய்ய அப்படி சுருங்கிக்கணும் பாத்திருக்கீங்களா இல்லையா இன்னும் சொல்ல போனா அந்த சூரியகாந்தி பாத்திருக்கீங்களா சூரியகாந்தின்னு ஒரு பூ இருக்குது அதுக்கு பேரே சூரியகாந்தி சூரியனுடைய காதலி காந்தின்னா காதலின்னு அர்த்தம் காந்தம் இருப்பு அப்ப சூரியனுடைய காதலின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கான் ஏன் வச்சிருக்கான் கேட்டா காலையில பாத்தீங்கன்னா இருக்கும் கிழக்க நோக்கி இருக்கும் காலையில சூரியன் கிழக்க இருக்கிறதுனால சூரியன் இப்படி வரும்போது இப்படி வந்துடும் சூரியன் இப்படி வருதுன்னு வருது இப்படி இருக்கு அந்த பூ சூரிய காந்த பூ இப்படி அதை சூரியனை காது வைக்கலாம் அப்படி சூரியன் இப்படி வரும்போது இப்படி திரும்பிக்கிறோம் அது மறையும் போது இப்படி இருக்கும் அந்த பூ ராத்திரி இப்படி போயிடும் சூரியன் கீழே போனோம்னு அப்படி ஆடி போய் புருஷன் இல்லாம கொண்டாடி விதவ போயிடும் அந்த மாதிரி இப்படி போய் தொங்கி போயிடும் மற காலில் இப்படி எந்திரிக்கும் அப்ப இந்த சூரியனை போய் காது இது விசுறு இல்லாமையா என்னமோ ஒரு உணர்வு விளங்குதுல மேகம் மேகமான நேரத்தில் சூரியகாந்தி பூ போ வச்சுட்டு நம்ம திசையை கண்டுபிடிச்சிடலாம் நேரத்தை கண்டுபிடிக்கலாம் சூரியகாந்தி நமக்கு கூட தெரியாது மேகம் மறைச்சிருக்கு அது கரெக்டா கண்டுபிடிச்சிடும் இந்த இடத்துல சூரியன் இருக்குங்கிறத அது விரிஞ்சு இப்படி காட்டும் அப்ப இது பதினோரு மணியா இருக்கும் இப்படி இருந்தா அது பன்னெண்டு மணியா இருக்கும் இப்படி சாய்ந்திருந்தா அது வந்து ரெண்டு மணியா இருக்கும்னு சொல்லி சூரியகாந்தி பூ போ வச்சுக்கிட்டு நம்ம வந்து டயத்தை நிர்மாணிக்கலாம் சூரியனை நம்ம பார்க்க முடியல அது கரெக்டா நம்மளோட சார்பா பார்த்து பாருங்க அப்ப இது உயிர் இல்லாமையா அது எப்படி அப்ப சூரியகாந்தி பூல என்ன எடுத்து சாப்பிடற எப்படி சூரியகாந்தி என்ன கொழுப்பட்டுறது விளம்பரம் பண்ணி விற்கிறான் எப்படி நம்ம சாப்பிடறது எல்லாத்துலயும் வாழ முடியாது மனுஷன் அதை விட்டுருங்க நீங்க வந்து இப்ப கண் பார்வை இல்லைன்னு கண் பார்வை கம்மியா இருக்கு டாக்டர் சொல்லுவாரு மீன் சாப்பிடுங்க பாரு நான் வந்து சைவம் அப்படியா மீன் மாத்திரை சாப்பிடுங்க சாப்பிடுறோம் அது என்ன இது என்ன மீன் மீன் மாத்திரை என்னங்கிறேன் மீன்ல இருந்து உள்ள ஆயில் எடுத்து தான் டிப்பிள் அடைச்சி மாத்திரையா விற்கிறான் மீன்ல எடுக்கிற ஒரு ஆயில் தான் அது அப்ப மீனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு மீன் எண்ணெயை சாப்பிடுறோம் அந்த மாத்திரையை சாப்பிடுறோம் இதெல்லாம் விளங்கிக்கணும் மனிதனுக்கு தேவையான சத்து புரோட்டீன் அதிகமாக கிடைக்கிது மக்கள் அசைவமா சைவமா தொண்ணூறு சதவீத மக்கள் என்ன சாப்பிடுறாங்க நடைமுறைக்கு சாத்தியமா இருந்தா அதிகமான மக்கள் கடைப்பிடிக்கணுமா இல்லையே இன்னும் சொல்றேன் கேளுங்க இந்த அசைவத்தையும் சைவத்தையும் சேர்த்து சாப்பிடறதுனால தான் சைவம் ஆளுங்க உலகத்தில் வாழ முடியுது எல்லாரும் அசைவமாறணும்னு வைங்க சைவமா உருளைக்கிழங்கு கிழங்கு இரநூறுவா விற்கும் நாங்க இந்த கறி மீன் இப்படி தான் விலை ஏறாம இருக்குது எல்லாரும் ஊர்ல கிழங்கு போய் கேட்டோம்னா விலை ஏறமா யாராதா எல்லாரும் ஊர்ல கிழங்கு கத்திரிக்காய் பருப்பு சாம்பார்னா பருப்பு முன்னூறு ரூபா கத்திரிக்காய் இருநூறு ரூபான்னு வித்து போயிடும் வாழ முடியாது அப்ப நிறந்து பலவிதமான உணவுகளை அப்படி இப்படி இப்படி கலந்து சாப்பிடுங்க அப்படின்னு தான் எல்லாமே சமமான முறையில வாழ முடியுது இல்ல என்று சொன்னா ஒரு குறிப்பிட்ட உணவைத்தான் எல்லாரும் சாப்பிடணும் முடிவெடுத்தீங்கன்னா மனிதன் உலகத்துல வாழ முடியாது செத்து போயிருவோம் நிறைய பொருள்களுக்கு கிடைக்காம போயிரும் அதனால சைவம் சாப்பிடுற மக்களுக்கு கூட அசைவம் சாப்பிடுற மக்கள் உதவி செய்யறாங்கன்னு நினைக்கும் இப்ப நாங்கள்லாம் அந்த ஆடு மாடு திங்கிறதால உங்களுக்கு கத்திரிக்காய் கிடைக்குது நாங்க வாடு கட்டு நாங்களும் கத்திரிக்காய் கூட கலந்துட்டு போனா அது கிடைக்காம போயிடும் அப்ப நம்ம என்ன செய்யணும் சைவத்தை விரும்பக்கூடிய மக்கள் நன்றி சொல்லுறேன் இங்க எல்லாம் வராதனால நமக்கு சீப்பா கிடைச்சிட்டு இருக்கு எல்லாரும் போட்டிக்கு வந்தாங்கன்னு என்ன ஆகுறது அப்படி நினைச்சுக்கிறதுமே தவிர அதாவது கூட வழக்கம் சரி சகோதரர்களுக்கு ஒரு